ஆமாண்டா, அங்கே.
அண்ணா, ஹாய்ண்ணா.
நன்றி சார்.
Thanks ஐயா.
நன்றி, நன்றி. வணக்கம். கொடுங்க, மொத்தமாக எடுத்துப்போமா? அப்படியே இருங்க. கொஞ்சம் தெளிவாங்க, கொஞ்சம் தெளிவாங்க. ஓகேவா?
பாய்ண்ணா, பாய். பாய்ண்ணா.
இல்லை இல்லை, கரெக்டாக. ஏய், ஃப்ரண்ட்டில் தான் எல்லாம் ஓடி வந்துடுவாங்க.
Thank you sir.
நான் பின்னாடி பார்த்து
கொஞ்சம் பின்னாடி போங்க, போங்க.
மேம் மேம் மேம், என்ன பண்ணுறாங்க?
நோ.
ஃப்ரேம்குள்ள வைக்காதீங்கண்ணா போனேன்.
நீங்கள் மட்டும் அடிக்கீங்க.
சொன்னா கேட்கல அவரு.
பின்னாடி பார்த்து
ஸ்ரீதர்.
இல்லை, இருங்க, அவங்க நீங்கள் வரும்போது நான் பார்க்க.
வேண்டாம்மா, நான் பேசுகிறேன் நேரடியாக.
சரி, ஒரே ஒரு வார்த்தை மட்டும் சொல்லிக்கிறேன் சார். செம்ம ஸ்வாகா ஸ்டைலாக வந்திருக்கீங்க. ட்ரெய்லர் பார்க்கும்போது கூட அந்த ஸ்வாக் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ரொம்ப நாள் கழிச்சு அவருடைய இரா ஆஃப் கூல்னஸ் அண்ட் ஒரு சார்ம்ல வந்து பார்க்க போறோம்னு நினைக்கும் போது my favourite Sethu is பேக்ங்கிற ஒரு ஃபீலிங் தான் இருக்கு. சோ நீங்க உங்களுக்காக திரைப்படத்தை பத்தி ஒரு வார்த்தைகள்.
எல்லாருக்கும் வணக்கம். வந்திருக்கிற பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Thank you so much. எங்கேருந்து ஆரம்பிக்க தெரியல. முதல்ல இந்த ஃபெமி ஆலிவர் இந்த பையன் இன்னைக்கு தான் பார்க்குறேன். மார்க் பண்ணி வச்சுக்கணும், அவன் சீக்கிரமாக படம் பண்ணுறான் நினைக்கிறேன், டேரக்டர் நினைக்கிறேன். ஒரு எடிட்டர் இவ்வளோ அப்சர்வ் பண்ணி எனக்கு ரூபன் பேசி நான் கேட்டிருக்கேன் ஜவானில் பேசினப்பல. அதுக்கப்புறம் நிஜமா எல்லாரையும் மார்க் பண்ணி எல்லாரையும் பார்த்து எல்லாத்தையும் கவர் பண்ணிட்டீங்க. வாழ்த்துக்கள் உங்களுக்கு, வாழ்வு நல்லா இருங்க. நான் எல்லாரும் பேசும்போது அது என்ன பேசுன்னு யோசிச்சிட்டேன், அதனால பிளாங்க் ஆயிட்டேன். நான் இங்கேருந்து ஆரம்பிக்குது. ஆறுமுகத்திலிருந்து ஆரம்பிக்கிறேன். ஒரு நல்லா பார்த்து சொல்றப்போ நான் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன், எனக்கு தெரியல. முத முதல்ல ஒரு படத்துக்கு வாய்ப்பு தேடி போகும்போது, வர்ணம்னு ஒரு படத்துக்கு வாய்ப்பு தேடி போகும்போது, அப்போ அவர் ராஜு சாரோட கோ டைரக்டர் பிரேம் சாருக்கு அதான் ஃபர்ஸ்ட் படம், கேமராமேனா 96 பிரேமுக்கு. நுங்கம்பாக்கத்தில் தான் ஆஃபீஸ் இருந்தது, ராஜு சாரோட ஆஃபீஸ். அவர் சாஃப்ட்வேர் கம்பெனி. நான் போய் என் ஃபோட்டோ வந்து பூபைன்னு ஒரு மேனேஜர் இருக்கார், அவர் கொடுத்துருந்தாரு. அதை பார்த்து என்னை கூப்பிட்டாங்க. போனோடனே எனக்கு வந்து சீனை சொல்கிறேன், டயலாக் எழுதிட்டு நடிங்கன்னாங்க. ஸோ முத முதல்ல அங்கே டயலாக் எழுதும் போது தான் தெரியும் எனக்கும் டயலாக் எழுத வரும்னு. ஸோ நானே போய் என்னோட சீனுக்கு டயலாக் எழுதிட்டு அதுக்கப்புறம் கீழே போய் ஜெல்லு வாங்கிட்டு வந்து தள்ளி தேய்ச்சிக்கிட்டு அப்புறம் நானே சீன் எழுதுனதுனால எனக்கு ஃப்ளோ இருந்தது, மாடுலேஷன் இருந்தது. இப்போ வேற ஒருத்தர் எழுதின சீனை நடிக்கும்போது நமக்கு அதுக்கு அந்த என்ன நினச்சி எழுதியிருப்பாங்க, எங்கே பாஸ் கொடுக்கணும் அப்படின்னு நமக்கு அதை ரெடி ஆகிறதுக்கு ஒரு டைம் எடுக்கும். ஸோ அந்த சீன் வந்து நானே எழுதுனதுனால என்னால் அதோட ஈஸியாக பேச முடிஞ்சது, மெமரைஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ அப்படி வச்சு என்னை எடுத்தார். அப்புறம் வந்து வேற ஒருத்தர் செலக்ட் பண்ணியிருந்தாலும் எனக்கு அவருக்கு எந்த அறிமுகமும் இல்லாமல் இருந்தாலும் இந்த பையன் நல்லா நடிக்கிறான் அப்படின்னு சொல்லி எனக்காக ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெக்கமெண்ட் பண்ணி எனக்கு அந்த வாய்ப்பு வாங்கி கொடுத்தது ஆறுமுகம் தான். ஸோ அதனால் காலத்துக்கும் அது ஏன்னா ஆர்ட்டை பொறுத்த வரைக்கும் மற்ற ஏதாவது டிகிரினா வந்து வெளியே படித்து சர்டிஃபிகேட் கொடுத்துடலாம். ஆனால் ஆர்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம நம்பணும், நமக்கு நாமே கொடுத்துருக்க சர்டிஃபிகேட் நினைக்கிறேன். நம்மக்கிட்ட அது வந்திருக்கா இல்லை அப்படின்னு புரிஞ்சுக்கிறது. அதுக்கான சந்தர்ப்பத்தை யாராவது ஒருத்தர் ஏற்படுத்தி கொடுக்கும்போது தான் நமக்கு தெரியும், ஓகே நம்மளால் அதை பெர்ஃபார்ம் பண்ண முடியுதுன்னு. ஸோ அந்த மாதிரியான ஒரு சந்தர்ப்பத்தை எனக்கு ஏற்படுத்தி கொடுத்த திரு ஆறுமுகத்துக்கு எப்பயுமே நன்றி.
அதுக்கப்புறம் நடுவில் கொஞ்சம் பக்கத்துக்கான படம் பண்ணும்போதும் நான் ஆப்ஷன் இல்லை, சரி விஜய் வேணாம் அப்படின்னு தான் இருந்தாங்க. இதுவும் எனக்கு பிரேம் சார் சொல்லி தான் தெரியும். ஆறு தான் வந்து உனக்காக ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெக்கமெண்ட் பண்ணார். விஜயை பார்த்துட்டு ஆடிஷன் பண்ணிட்டு ரிஜெக்ட் பண்ணுங்க, பார்க்காம ரிஜெக்ட் பண்ணாதீங்க அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ராங்காக சொன்னது ஆறு தான் எனக்கு பிரேம் சார் சொல்லி தான் தெரியும். ஸோ அதுக்கும் ரொம்ப நன்றி. ஸோ அதனால் நம்ம நல்லா இருக்கும்போது வர உதவிகள் வேறு, நம்மளே யாருக்கும் தெரியாமல் நமக்கே தெரியாத காலகட்டத்தில் நம்ம மேலே யாரோ ஒருத்தர் வைக்கிற நம்பிக்கை தான் அந்த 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 ஒரு இருண்ட வீட்டில் ஏற்றுற அகல் விளக்கு, அந்த விளக்கை முதல்ல ஏற்றி தொடங்குனது அவர் தான். ஸோ அதுக்கு ரொம்ப நன்றி. ஸோ அதனால அவர் என்னதான் சொன்னாலும் எவ்வளோதான் இருந்தாலும் அது அந்த தொடக்கத்துல எல்லாமே தொடங்குது. எங்கள் அப்பாவோட கடைசி காலத்துல வந்து தன் பொண்ணு வந்து உருப்படுமா அப்படின்னு அவர் படுக்கையில் இருக்கும்போது அவர் கேட்டபோது வர்ணம் படத்துல நடித்த ஃபோட்டோ காமிச்சு கவலைப்படாத உன் புள்ள நல்லா வந்துடுவான் பாரு, எனக்கு நடிக்க வருது பாரு அப்படின்னு அந்த படத்தோட ஃபோட்டோ நான் காமிச்சிருக்கேன். அதனால வந்து ஸோ எப்படி பார்த்தாலும் சில மூமெண்ட் வந்து அதை உருவாக்குனவங்களும் அந்த சந்தர்ப்பத்தையும் வந்து காலத்துக்கும் அதுக்குள்ளே வந்துட்டு போகிறது வந்து ஒரு ஏதோ வகையில் நம்மளை வந்து உயிரோடு இருக்க வைக்கிறது நான் நம்புகிறேன் ஈரத்தோட. ஸோ அதனால அதுக்கு எப்பயுமே நன்றி. மற்றபடி ஒரு நல்ல நாள் பார்த்து சொல்கிறேன், இல்லை இந்த படம் இல்லை லாபங்கிற படத்தை எனக்காக அவர் வந்து எக்ஸிக்யூட் பண்ணி கொடுத்தாரு. நான் ஜனாவுக்காக அந்த படம் பண்ணணும்னு விரும்பினேன். பட் ஏற்கனவே நான் ப்ரொடக்ஷன் பண்ணும்போது என்னோட ப்ரொடக்ஷனை சரியாக ஹேண்டில் பண்ண முடியாதனால அவருக்கு ப்ரொடக்ஷன் ரொம்ப நல்லா வரும். அதனால் அவர் கூப்பிட்டு, சார் ஜனாசாவோட படம், ஸோ இதை நீங்கள் வந்து சார் எனக்காக பண்ணி கொடுக்கணும்னு சொல்லி எனக்காக வந்து பண்ணி கொடுத்தது அவர் தான். ஸோ அவர் என்னோட எனக்கு அதுக்கும் ரொம்ப நன்றி. ஸோ அதனால் இது அந்த நான் அவருக்காக நிறையா விட்டு கொடுத்தேன், அந்த மாதிரி எதுவும் இல்லை. ஸோ அவர் பண்ணது நிறையா எனக்கு பண்ணியிருக்கார். ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி சார். அப்புறம் இந்த இல்லை முடிஞ்சிச்சு. இந்த பையன் ஜஸ்டின், எனக்கு இவனை ரொம்ப பிடிக்கும். ஏன்னு தெரியாது, சில பேர் இல்லை அவன் மியூசிக் டைரக்டர் நல்லா மியூசிக் பண்ணுவாங்கிறதுனால இல்லை, அது அவனுக்கு தெரியும். ஃபர்ஸ்ட் டேலேருந்து இல்லை சந்தேகம் இல்லை, ஏன் தெரியாது. சில பேர் எனக்கு பார்த்த உடனே பிடிக்காது, அது ஏன்னு எனக்கு தெரியாது. சில பேர் பார்த்த ரொம்ப பிடிக்கும், அவங்க நல்லவங்களா கெட்டவங்களாலாம் எனக்கு தெரியாது. ஆனால் வந்து எதனாலையும் தெரியாது, சில பேரை எனக்கு பார்த்தா பிடிக்கும். அதனால அப்படி எனக்கு பார்த்தோன்னே ரொம்ப பிடிச்சது. அவன் நானும் ஒன்றும் அவனும் அடிக்கடி சந்திச்சுக்கிறதோ பேசிக்கிறதோ குசலம் விசாரிச்சுக்கிறதோ அப்படிலாம் எந்த பழக்கமும் கிடையாது ரெண்டு பேருக்கு நடுவில். ஆனால் எப்பயுமே அவனை உரிமையாக வந்து என் சகோதரனை போல் நடத்துறதும் ரொம்ப முக்கியமான ஒரு ஆளாக இருக்கிறதும். ஆனால் ரெண்டு பேரும் ஒன்றும் எப்பயாவது தோணுச்சுன்னா ஏதாவது தோணுச்சுன்னா ஃபோன் பண்ணி பேசுவேன். மற்றபடி பெரிய பரிமாற்றமோ அப்படிலாம் எதுவுமே இல்லை. ஆனாலுமே அவனை ரொம்ப பிடிக்கும். ஸோ ஜஸ்டின் இந்த படத்தில் ரொம்ப அற்புதமாக வேலை பார்த்துருக்கேன், அதை நான் சொல்ல தேவையில்லை. ஒரு முறை கீரவாணி அவனை பற்றி பேசினதை வச்சிருந்தேன், எனக்கு ரொம்ப பெருமையாக இருந்தது. அவன் கூட பிறந்திருந்த இல்லை அவங்க வீட்டு ஆளுங்க எவ்வளோ சந்தோஷப்படுவாங்களோ எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருந்தது. நம்ம வீட்டு பிள்ளையை பற்றி இன்னொருத்தர் பேசுறது, ஒரு மிகப்பெரிய ஆள் பேசுறதுங்கிறது எவ்வளோ சந்தோஷமோ எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருந்தது. ஜஸ்டினோட ஒர்க் வந்து இந்த படத்துல மிக பிரமாதம், ரொம்ப அழகாக பண்ணி கொடுத்துருக்கான். ரொம்ப நன்றி ஜஸ்டின். அப்புறம் அதுதான் சார், பார்க்கறது தான் கரடு இருப்பாப்ல. நம்ம குழந்தைங்க வாங்கி கொடுத்த கரடி பொம்மை மாதிரி அந்த ஆள் ரொம்ப சாஃப்ட்டு, ரொம்ப சாஃப்ட். எப்படி இந்த குழந்தை இத்தனை வருஷமா இந்த உலகத்துல கரெக்டாகவும் வளர்ந்துச்சுன்னு எனக்கே தெரியல. But really is very cute. அந்த எப்படி சொல்றதுன்னு தெரியல, வயசுல பெரியவர்னால மரியாதை பேச வேண்டியதா இருக்கு. இல்லாட்டி தம்பி என்னப்பா சாப்பிட்டியா அப்படின்னு தான் கேட்கணும். Is such a cute. எப்படி சொல்றதுன்னு தெரியல. அவர் பேசும்போது கவனிச்சிருக்கீங்க, ஒரு மாதிரி ரொம்ப எக்ஸைட்டடா அப்படியே ஒரு மாதிரி இருந்திருப்பாப்புல. ஆள் தான் கொஞ்சம் ஜிம்முக்குலாம் போய் அந்த பாடி டைட்டா இருக்கும், மைண்ட் வந்து ரொம்ப சாஃப்ட், இந்த ஸ்மைலி பால் மாதிரி இருக்கும் அவரோட மைண்ட் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். அப்புறம் மிஸ்டர் இந்த ரொமான்டிக் வில்லன் சந்தேகமாக இருக்கும், இவர் குட்டா பேடான்னு தெரியல, இன்ன வரைக்கும் எனக்கு கண்டுபிடிக்க முடியல. நடுவுலயே இருக்கிறீங்க என்னன்னு தெரியல, குட்டா பேடா எனக்கு தெரியல. எவ்வளவு எத்தனை வருஷம் போவாங்கன்னு கண்டுபிடிக்க முடியாது போல. சில பேர் பிடிக்கும், சில பேர் பிடிக்காது, சில பேர் புரிய புரியாது. அந்த மாதிரி ஆள் தான். எனக்கு என்னமோ தெரியல, ஏதோ பேசிட்டுமே எனக்கு தோணுச்சு அவருக்கு. I don't know, sometimes I feel. அதனால சொன்னேன், சார் ஓ உங்களுக்கு நல்ல நேரம் ஆரம்பிச்சு சார் அப்படின்னு தோணு சொன்னேன். சரி, ரொம்ப நேரம் பேசிட்டு போது ஏதோ ஒன்று வந்துச்சு. ஒரு சில சமயம் காலம் சில பாடங்கள் எல்லாம் எடுத்து முடிச்சதுக்கப்புறம் அதெல்லாம் உட்காந்து யாராவது அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது, அனலைஸ் பண்ணாங்கன்னா அதை அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து போவாங்க அப்படின்னு நான் நம்புவேன். இப்போ ரீசெண்டாக ரூமி அவர்களுடைய கவிதை ஒன்று படிக்கும்போது அதில் இருந்தது. எனக்கு கவிதையெல்லாம் முழுசா ஞாபகத்தில் இருக்காது படிச்சது, பட் அந்த எசன்ஸ் மட்டும் தான் இருக்கும். எசன்ஸாக வந்து ஒவ்வொரு நாளும் நம்ம எந்திக்கும் போது சில சமயம் வந்து ஒரு அற்பத்தனம், ஒரு சந்தோஷம், ஒரு சின்ன அவேர்னஸ், இந்த மாதிரி சில விஷயம் வந்துட்டு போகும். அதோடு சேர்த்து வஞ்சனையும் வரும், துரோகம் வரும், அவமானம் வரும். இதெல்லாம் ரொம்ப தூரத்துல இருந்து வருது. அது ஒவ்வொரு முறையும் நம்மளை வந்து சேரும்போது அதை ஒழுங்கா பராமரிச்சு பத்திரமா பாதுகாத்து, ஒரு விருந்தினர் போல பாதுகாத்து அவர் பத்திரமா அனுப்பி வைங்க. ஏன்னா அது நம்மளை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி போறதுக்கு அது வந்துட்டு போகுது, மிக முக்கியமானவங்க அப்படின்னு அந்த கவிதை பேசும். அந்த மாதிரி தன் வாழ்க்கையில் ஏற்பட்ட அனுபவங்களை உட்கார்ந்து அழகா பேசி அலசி ஆராய்ஞ்சு வழி அனுப்பின ஒரு ஆள்னு நினைக்கிறேன் அவரு. அதனால அவருக்கு நல்ல நேரம் இருக்குன்னு நான் நம்பினேன். அதை வச்சு தான் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் மனசுல வந்து சார் சொன்னேன் சார், உட்காருங்க சார். ஆனா மிஸ்கின் சார் செல்லமா வச்ச பேர் இந்த டெஸ்டோஸ்டிரோன் ட்ரீ, அதே மனசுல வச்சுக்கோங்க. அவர் அதெல்லாம் கூப்பிடுற விரும்புவாப்புல. இது கைத்தட்டி ரசிக்கிறது வந்து அவருக்குள்ள இருக்க அந்த சின்ன பையன் வந்து ரொம்ப சார் இல்ல சார், அவர் ஹை இன் ரொமான்ஸ் அப்படின்னு சொல்றாங்க சார். ரொம்ப ரொமான்டிக் ஃபெல், அவருக்குலாம் வயசே ஆகாதான் இந்த மார்க்கண்டேயன் மாதிரி சார் அவர். ஓகே. அப்புறம் ஆர்ட் டைரக்டர் சார், அவங்களை பார்க்க உங்க ஸ்கூல் டேஸ்ல நான் போய் உங்களோட ஃப்ரெண்டாகவும் ஆசையா இருக்கு சார் எனக்கு. இந்த மாதிரி பையன் ஃப்ரெண்டா இருந்தா ரொம்ப சந்தோஷப்படுவேன். ஏன்னா அவனை நம்பி நான் என்ன வேணா பண்ணுவேன், எங்க வேணா போவேன். ஏன்னா அந்த பையன் எங்கேயும் போக மாட்டான். எனக்கு அவருக்கும் பெரிய பழக்கம் இல்லை, நிஜமா இல்லை சார். ரெண்டு பேரும் அவ்வளவு பேசிக்கவே இல்லை. நீங்க பேசும்போது ரொம்ப ரொம்ப சமத்து பையனா, ரொம்ப கியூட்டா இருந்துச்சு சார். இந்த நோட் புக்ல லேபிள்லாம் கரெக்டா ஒட்டி பேர்லாம் தப்பு இல்லாம எழுதி ப்ரெசென்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ரொம்ப ஸ்வீட்டா இருந்துச்சு சார் பேசும்போது. பாருங்க, நிஜமாவே ரொம்ப ரொம்ப நல்ல சார். நான் சொல்லி முடிச்சப்ப உங்க மூஞ்ச பார்த்து யோசிச்சிருக்கிறேன் சார். தெரிஞ்ச பையனா சார்? தெரியாது சார். ரொம்ப நன்றி சார் உங்களுடைய ஒர்க்கு. சப்னா வந்து இதுக்கு முன்னாடி வந்து சப்னா ரைட் ஓகே. என் கூட மாஸ்டர் ஷெஃப் ஒர்க் பண்ணாங்க. ரொம்ப அற்புதமான டிசைனர். இந்த படத்துக்கு ரொம்ப பிரமாதமாக பண்ணி கொடுத்துருக்காங்க. சில ட்ரெஸ் போடும்போது நானே வந்து சப்னா திட்டிருக்கேன், இதெல்லாம் எனக்கு என்னோட இதுவே கிடையாது சப்னா, என்னையா டார்ச்சர் பண்ணுறலாம் கேட்டிருக்கேன் நான். ஸோ இன்னைக்கு ஸ்க்ரீனில் பார்க்கும்போது நல்லா இருக்கு. ரொம்ப thanks Sapna, thanks so much. அப்புறம் எங்கள் கேமராமேன் முலர் ருக்மிணி, ஐயோ சாரி மறந்துட்டு போகிறேன். ருக்மிணி வந்து வெள்ளை பேப்பரா இல்லை புரியாத புக்கானே தெரியாது, எதுவுமே கண்டுபிடிக்க முடியாது ருக்மிணியோட எக்ஸ்பிரஷன்ல இருந்து. But such a sensible artist. தன்னோட சீன் என்ன, தன்னோட வேலை என்ன, அதை எப்படி பண்ணணும், அதை ரொம்ப ஆழமாக புரிஞ்சுக்கிட்டு சின்சியராக பண்ணக்கூடிய ஆர்டிஸ்ட். அதாவது எந்த அளவுக்கு சின்சியர்னா நம்ம போகிற லொக்கேஷன் எது, அந்த ஊர் எப்படின்னா படிச்சுட்டு வந்துடுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சின்சியரான ஒரு ஆர்டிஸ்ட். நான் கூட சொன்னேன்,
ப்ரமோஷன் வீடியோவுக்கு ப்ரமோஷன் எடுத்தாலும் அதோட மூடு என்னன்னு கேட்டது.
பாருங்க ப்ரொமோஷன் வீடியோ எந்த மாதிரி மூட்ல இருக்குன்னு தெரிய கேட்டுருக்காங்க. இல்லை, ஒரு நாள் ஏதோ ஒரு ஷூட் பண்ணும்போது நானும் திவ்யா அந்த ஒரு கார்ல போயிட்டு இருந்தேன் சார். நானும் திவ்யா ருக்மிணி வந்து கார்ல போற மாதிரி ஷார்ட் இது. அப்போ சொன்னாங்க அந்த ஊர் என்ன, பிஃபோர் இண்டிபெண்டன்ஸ் அது எப்படி இருந்தது, மலேசியாவோட இண்டிபெண்டன்ஸ், பிரிட்டிஷ் இருக்கும்போது எப்படி இருந்தது, இதெல்லாம் இவ்வளோ படிச்சு என்னமா வந்தீங்க அப்படின்னு கேட்டேன். இல்லை சார் இந்த ஊருக்கு வரதுனால இந்த ஊருக்கு பத்தி தெரிஞ்சுட்டு வந்தேன் சார் அப்படின்னாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. இதெல்லாம் தெரியாம கூட வாங்கலாம், ஜாலியாக தான் இருக்கும். வந்து எல்லா விஷயத்தையும் முன்னாடியே தெரிஞ்சுக்கிறது. இப்போ ஒரு வாரம் கழிச்சு நடக்க போறது என்ன, ஒரு மணி நேரம் கழிச்சு நடக்க போறது என்ன, இல்லையோ ஏதோ விஷயத்த தெரிஞ்சுட்டேன். தப்புன்னு சொல்ல வரல, அது ரொம்ப சிறந்த விஷயம். பட் சில சமயம் தெரியாம கூட வாங்கினேன், ஏன்னா எனக்கு வராதனால அது வரானான்னு அப்படின்னு சொன்ன வெளியே மற்றபடி அவங்க பண்ண தப்புன்னு சொல்ல வரல. பட் ஆனா இந்த மாதிரி ஒரு ஊருக்கு வர்றதே ப்ரிப்பேர் ஆகிட்டு வர்றவங்க தன்னோட வேலைக்கும் பண்ண போற காட்சிக்கும் எல்லாம் வந்து நிறைய ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்தாலும் அது அடாப்டபுளாகவும் இருப்பாங்க, புரிஞ்சுப்பாங்க. இல்லை நான் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்துட்டேன், நான் படிச்சுட்டு வந்துட்டேன், இதைத்தான் நடிப்பேன் அப்படின்லாம் அடம் பிடிக்கிற ஆள் இல்லை. Wonderful artist. Thank you so much Rukmini, thank you. I think எல்லாரும் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன் இல்லையா? திவ்யா, டாக்டர் திவ்யான்னு ஒரு ஆக்டர் நடிச்சிருக்காங்க. அவங்க ஏற்கனவே வந்து காத்தோல் ரெண்டு கால் நடிச்சிருக்காங்க. யோகி பாபு, ஆக்சுவலாக சொல்ல போனா இந்த படத்துக்கு இன்னொரு ஹீரோ வந்து அந்த ஆள் தான், யோகி பாபு தான் இந்த படத்தோட இன்னொரு ஹீரோன்னு சொல்லலாம். நான் எனக்கு யோகி பாபு எப்பயுமே ரொம்ப ஆச்சரியப்படுது. யோகி பாபு ரொம்ப ஆச்சரியப்படுத்துறது ஏன்னா இவ்வளோ படங்கள் நடிக்கிறாங்க, இவ்வளோ சீன்ஸ் வருது. இப்போ நான் பாண்டியராஜ் சார் கூடயும் தலைவன் தலைவன் நடிச்சிருக்கேன், அவர் கூட ஜுங்கால் நடிச்சிருக்கேன். பட் ஆனா ஒவ்வொரு முறையும் எப்படி அந்த மூளை இவ்வளோ யோசிக்குது, இவ்வளோ கவுண்டர்ஸ் போடுது, அது ரொம்ப ஆச்சரியப்படுத்துது என்னை வந்து. நான் ரொம்ப ஆச்சரியப்படுறேன் அவரோட சிந்தனையும் சரி, அதை என்டர்டெயின் பண்றதாக இருக்கட்டும் சரி. அங்க அது பரவாயில்ல, பேசணுமா? Okay okay. சரி, அவர் பண்ணலாம், அவர் தான் அங்கே பிஆர் யுவராஜ், அவர் பண்ணலாம். அது அதனால அது எதுவும் பிரச்சனை இல்லை. எனக்கு யோகி பாபு எப்பயுமே ரொம்ப ஆச்சரியப்படுத்துவார். அவரு ஒர்க் பண்ணும்போது நான் இத்தனை படம் ஒர்க் பண்ணியிருக்கேன். அவரோட டைமிங் சில சமயம் வந்து அங்க இருக்கட்டும் டப்பிங்ல ஒன்று போடுவார், டப்பிங்ல ஒன்று போடுவாரு. நானே டப்பிங் பேசி முடிச்சுட்டு சொன்னேன் நான், சார் நான் சில இம்ப்ரூவைஸ் பண்ணீங்கன்னா சார் திருப்பி வந்து அவரை கூப்பிட்டு ஒரு படம் போட்டு காமிச்சு திரும்பி பண்ண சொல்லுங்க சார், அவர் திரும்பி ஏதாவது போடுவார் சார் இந்த மனுஷன். ஸோ நிறைய இடத்துல அவரோட இம்ப்ரூவைஸ் பண்ணது, சில சமயம் நடிக்க முடியாம நானே சீன்ல சிரிச்சிருக்கேன். அவரோட எக்ஸ்பிரஷனா இருக்கட்டும், he is really ரொம்ப டேலண்டடான ஒரு மனுஷன். அப்புறம் நடுநடுவில் வந்து படம் டைரக்ட் பண்றது கதையெல்லாம் சொல்லுவாரு, ரொம்ப நல்லா இருக்கும். நான் ஒரு ஒரு முறையும் பேசும்போது தலைவா டைரக்ட் பண்ணிருங்க தலைவா, ரொம்ப யோசிக்காதீங்க, ஏன்னா அவர் ரொம்ப நல்லா யோசிக்கிறார். சும்மா உட்காந்து டைம் பாஸ் பண்ணி நான் பார்த்தது இல்லை யோகி பாபு. யோகி பாபு யாரோ ஒருத்தர் இன்ட்ராக்ட் பண்றாரு, ஏதாவது பேசுறாருன்னா இல்லையா ஃபன் இருக்கும். எனக்கு ஒரு ஒரு முறையும் ஆச்சரியமா இருக்கும். எனக்கு எப்பயுமே என் கூட நடிக்கிற நடிகர்களோ இயக்குநர்களோ இல்லை யாரோ ஒருத்தர் சந்திக்கிற அப்புறம் அந்த மூளை எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது, அது எப்படி சிந்திக்குதுங்கிற ஆச்சரியம் வந்து எனக்கு எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும். அது எனக்கு பல முறை என்னை ஆச்சரியப்படுத்திருக்காரு Yogi Babu. One of the very sensible actor, very good actor. அந்த மூஞ்சில என்ன பண்ணாலும் உட்காருது, என்ன பண்ணாலும் அதை கேரி பண்ண முடியுது, அவ்வளோ கான்ஃபிடண்டான ஒரு ஆள். நான் ரீசெண்டாக அவரை பற்றி நிறைய நெகட்டிவ்ஸும் பார்க்குறேன். ஆனால் நான் ஒர்க் பண்ண அனுபவத்துன்னு சொல்கிறேன், அந்த ஆள் வந்து ரொம்ப தங்கமான மனுஷன், ரொம்ப சிந்திக்கக்கூடிய ஒரு மனுஷன், அற்புதமான ஒரு வேலைக்காரர். இந்த அவரோட வேலை பார்த்த இந்த அனுபவம் வந்து மிக சிறந்தது. இந்த படத்தோட இன்னொரு முக்கியமான தூண்னு சொன்னா அது யோகி பாபு நான் சொல்றேன். அவ்வளோ பிரமாதம் பண்ணியிருக்காரு. இந்த படத்தை நிறைய இடத்துல வந்து அருண் துளசி பாட்டு இருக்கப்ப. Thanks to Yogi Babu and Ramya, sorry, Divya. Divya வந்து ரொம்ப திவ்யா வந்து சப்போர்ட்டிங் ரோல் பண்ணியிருக்காங்க. அது நீங்கள் டிவியில் பார்த்துருப்பீங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான ஆக்டர். திவ்யாவுக்கு ரொம்ப நன்றி. Thank you so much. I think நான் யாரையும் விடலன்னு நினைக்கிறேன். Thanks to N DOP sir. நான் காந்தி டாக்ஸ்னு ஒரு சைலண்ட் ஃபிலிம் பண்ணேன். மராட்டி டைரக்டர் கிஷோர் பலேக்கர்னு சொல்லிட்டு. எனக்கு அதில் தான் வந்து கரண் சார் வந்து அறிமுகம். அவர் சல்மான் சார் ஃபிலிம்லாம் பண்ணியிருக்காப்புல. நான் இந்த படத்துக்கு கேமராமேன் பார்த்துட்டு இருக்கும்போது நான் என்ன சொன்னேன், சார் எனக்கு அவரோட ஒர்க் ரொம்ப பிடிச்சிருந்து, ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்தது. எனக்கு வர வேண்டியது அவர் வந்து போஸ்ட் ப்ரொடக்ஷன் இருக்கனால வர முடியல. ரொம்ப பிடிச்சிருந்தது சார், நம்ம அவரை கன்சிடர் பண்ணலாம யோசிச்சு பாருங்கன்னா. அப்புறம் ரெண்டு பேரும் மீட் பண்ணாங்க. இந்த படத்துக்கு அவருடைய ஒர்க் வந்து ரொம்ப பெருசு. Thanks to Karan sir and Sam CS and everybody. யாராவது விட்டுருந்தனா அஸ்லி ஆர்டிஸ்ட் டீம், அப்புறம் என்னோட பசங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. வந்திருந்தவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you, thanks.